Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். 27/9/2024 இன்று வெள்ளிக்கிழமை, சுக்கிர பகவானுடைய பிறந்த நாள். ஒருத்தவங்களுக்கு பர்த்டே அன்னைக்கு நம்ம அவங்களுக்கு விருப்பமான பொருளை நம்ம வாங்கி கொடுக்கும்போது அவங்க சந்தோஷம் அடைவாங்க, அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே கான்செப்ட் தான் இன்னைக்கு. இன்று சுக்கிர பகவான் அவதரித்த தினம். இன்றைய நாளில் அவருக்கு விருப்பமான இந்த ஒரு தானியத்தை நீங்கள் வீட்டில் வாங்கி வைங்க. மிக எளிமையான அழகான பரிகாரம் தாங்க இந்த பரிகாரம். இந்த ஒரு குச்சியையும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைக்கும்போது கணவன் மனைவிக்கு இடையே எப்பயுமே சண்டை வரவே வராது. அந்யூன்யம் பெருகி காதல் அதிகரிக்கும். மிக முக்கியமான பதிவு தாங்க இது. தொடர்ந்து என்னோட வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த மாதிரி வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்று சுக்கிர பகவானின் பிறந்த நாள். சுக்கிர யோகத்தை சுலபமாக பெற்றுத்தரும் தானியம் தான் இது. இந்த தானியம் நம் வீட்டில் நிறைவாக இருந்தால் மிக மிக நன்மையை உண்டாக்கும். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நாம் எல்லோருக்குமே தெரியும், சுக்கிர யோகம் அடித்து விட்டால் செல்வ செழிப்போடு வாழலாம் அப்படின்னு. ஆனால் சுக்கிர யோகம் நமக்கு வந்துட்டாலே வெறும் காசு பணம் மட்டுமல்ல, சுக்கிர பகவானின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா நம்முடைய அழகு கூடும், அறிவுத்திறனும் கூடும். அதோடு வீட்டில் கணவன் மனைவிக்கிடையே ஒரு அந்யூன்யம் அதிகரிக்கும். இவ்வளவு நன்மைகளை கொடுக்கக்கூடியதான் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் நம்முடைய ஜாதகத்தில் நீச்சமாக இருந்தாலும் உச்சமாக இருந்தாலும் சுக்கிர பகவானின் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்கள் இன்றைய நாளில் நீங்கள் செய்யுங்க. முதல்ல சுக்கிர பகவானுக்கு உரிய தானியம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. வெள்ளை மொச்சை தாங்க. சுக்கிர பகவானுக்கு வெள்ளை கலரில் இருக்கிற எல்லா பொருளுமே விருப்பமான ஒரு பொருள் தான். அவருக்கு உரிய தானியம் சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை மொச்சை மிக மிக விருப்பமானது. மொச்சை ஒரு வீட்டில் எப்பொழுதுமே நிறைவாக இருக்கணும். இந்த வெள்ளை மொச்சை தானியத்தை நம் சமையலுக்கு பயன்படுத்துவோம், இல்லைன்னா ஆன்மீக ரீதியாக பூஜைக்கு கூட பயன்படுத்த ரொம்ப நல்லது. நீங்கள் வாங்கி ஒரு பாட்டிலில் உங்கள் கிச்சனில் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, காற்று போகாத அளவுக்கு. அந்த தானியம் மொச்சை எப்போதுமே குறையாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்கள் சமையலறையை நீங்கள் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. குறைஞ்சாலும் அதிலே ஃபுல்லாக வாங்கி ஃபில் பண்ணிகிட்டே வாங்க. இந்த மொச்சை தானியம் வீட்டிற்கு இந்த மாதிரி நீங்கள் நிறைவாக வச்சுக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு சுபிக்ஷத்தை தரும் உங்களுக்கு. அவ்வளவு சிறப்பானது இந்த வெள்ளை மொச்சை. உங்கள் வீட்டில் இருக்கும் வெள்ளி பாத்திரத்தில் வெள்ளியிலான ஒரு கிண்ணமாக இருக்கட்டும், வெள்ளி டம்ளராக இருக்கட்டும், இல்லைன்னா வெள்ளி தட்டு ஏதாவது சின்ன சைஸாக இருந்தாலும் போதுமானது. அதில் வந்து வெள்ளை மொச்சையை போட்டு உங்கள் பூஜை அறையில் நீங்கள் எப்பயுமே வச்சுட்டு வர்றது. வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஹோரையில் சுக்கிர பகவானை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்கிறது, அவருடைய அனுகிரகம் வந்து நிறைவாகவே இருக்கும். இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் குறையும். இந்த மாதிரி வெள்ளை மொச்சை, வெண் தாமரை இது எல்லாமே சுக்கிர பகவானுக்கு உரிய பொருட்கள். இதையெல்லாம் நீங்கள் வெள்ளிக்கிழமையில வச்சு வாங்கி வழிபாடு செய்யும் பொழுது வீட்டில் வந்து ஒரு பண கஷ்டமே இருக்காது. பண நிறைவு, மன நிறைவு எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியவர் தான் இந்த சுக்கிர பகவான். முக்கியமாக கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாமே படிப்படியாக குறைஞ்சு ஒரு பாசம் அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரைனாலே மேக்சிமம் வந்து ஒரு பணக்காசு வர்றதுக்கு தான் வழிபாடு. ஆனால் இதுவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் தான். வியாழக்கிழமை ராத்திரியில் வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா எச்சில் படாத சுத்தமான ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒரு கைப்பிடி அளவு மொச்சை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவு வெல்லம் போட்டு தண்ணீரை ஊற்றிட்டு நீங்கள் மூடி வச்சிருங்க. உங்கள் சமையலறையில் வச்சாலும் சரி, பூஜை அறையில் வச்சாலும் சரி தான், அப்படியே மூடி போட்டு அதில் வந்து சுக்கிர பகவானுக்கு உரிதான மல்லிகைப்பூ தட்டு மேலே வச்சுட்டு நீங்கள் அப்படியே வச்சிருங்க. நைட்டு பூராமே. மறுநாள் காலையில் வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோரைன்னு சொல்லக்கூடிய அந்த 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே இந்த வெல்லத்தோட தண்ணி, மொச்சை இது எல்லாத்தையும் நீங்கள் கொண்டு போய் பசுமாட்டுக்கு நீங்கள் சாப்பாடாக கொடுக்க வேணும். இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டே வாங்க, நிச்சயமாக சுக்கிரயோகம் அடிக்கும். இது எத்தனை நாள் செய்யணும்லாம் கணக்கு கிடையாது. நீங்கள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டே வாங்களேன், கண்டிப்பாக அது உங்களுக்கே தெரியும். நல்ல ஒரு மாற்றம் லைஃப்பில் வந்து வந்துட்டே இருக்கும். அதனால இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை நீங்கள் பசுமாட்டுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லது. அது ரெண்டாவதாக வந்து அத்தி மரம் வந்து சுக்கிர பகவானுக்கு உரிதானது. அதனால் அத்தி மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய சின்ன அளவான ஒரு குச்சியை வந்து நான் உங்கள் வீட்டில் நீ நல்லா பத்திரப்படுத்தி வைங்க, ரொம்ப நல்லது. அந்த அத்தி மர குச்சியை வந்து நல்லா சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் தடவி நீங்கள் பணம் வைக்கிற பெட்டியில் நீங்கள் வைங்களேன், பணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துல வந்து சேரும். அவ்வளவு ஒரு நம்ம செல்வ செழிப்பெல்லாம் கொடுக்கக்கூடியதான் இந்த அத்தி மரத்தோட குச்சி. இந்த நம்ம வீட்டில் வந்து வெள்ளிக்கிழமையில வந்து இந்த மாதிரி மொச்சக்கொட்டையை சமையலில் வந்து நீங்கள் சேர்த்துக்கிறது மிக மிக நல்லது. வெள்ளிக்கிழமை நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு உங்கள் கையாலேயே மல்லிகைப்பூவை வந்து தொடுத்து மாலையாக கட்டி நீங்கள் 2 மண் அகல் விளக்கில் நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றிட்டே வாங்களேன், கைமேல் பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இது எளிமையான பரிகாரம் தாங்க. இந்த இதில் வந்து என்னென்ன செய்ய முடியுமோ அதை நீங்கள் தாராளமாக செய்யுங்க. சுக்கிர பகவானின் அனுக்கிரகம் பரிபூரணமாக பெற்று அனைவருமே சந்தோஷமாக வாழலாம். நிச்சயமாக இந்த பரிகாரம் அனைத்துமே வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. நீங்கள் இந்த மொச்சக்கொட்டையை உங்கள் கிச்சனில் ஸ்டோர் பண்ணிகிட்டே வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது.
அந்த மொச்சையை வந்து உங்கள் சமையலில் வெள்ளிக்கிழமை தோறும் பயன்படுத்துங்க. பசுமாட்டிற்கு நீங்கள் தானமாக கொடுத்துட்டு வரும்போது நிச்சயமாகவே இந்த ஒரு மொச்சையை வந்து ஒரு தானம் செய்கிறது மிக பெரிய பலன்களை நமக்கு கொடுக்கும். அதனால் இந்த ஒரு செயலை செய்யுங்க. வெள்ளிக்கிழமை தோறும் மற்ற பூ வாங்குறீங்களோ இல்லையோ, வெள்ளிக்கிழமை தோறும் இது மல்லிகை பூவை வாங்கி சுக்கிர பகவானை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நல்ல பலன் கிடைக்கும்.